சார் வணக்கம்.
வணக்கம்.
தேசிய தலைவர் திரைப்படம் வந்து பிரத்யேக காட்சிக்கு அழைக்கப்பட்டிருந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் சார்.
நானும் கூட வந்திருந்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
முதலில் முத்துராமலிங்க தேவர் குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
முத்துராமலிங்க தேவர் வந்து மிகப்பெரிய சமுதாயத்தை தாண்டி ஒரு மிகப்பெரிய தலைவர். அதில் ஒன்று. அதுபோல் ஒரு ஆன்மீகத்தின் உச்சகட்டம் அவர். ஒரு சித்தர் அவர். கலியுக உலகத்தில் அப்போ சித்தரை அவதரித்து மக்களோட நிறையா பிரச்சனைகளை தீர்த்திருக்காரு. ஒரு தனிப்பட்ட ஆள் கிடையாது, சமுதாயத்தை சேர்ந்தவர் கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க சிலை வச்சாங்க. அதனால் எங்களுக்கு அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. அது ஒன்று. ஒன்றாறு விஷயம், இந்த படத்தை தயாரிப்பாளர் சத்யா வந்து நம்மளை கூப்பிட்டு ப்ரீவியூ ஷோ காமிச்சார். நம்ம பார்த்தோம். அதில் மன திருப்தி அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. படம் ஒரு தலைவரோட படம். அதை வந்து யாருமே எதுவுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு மிச்ச சமுதாயத்தோட எவ்வளோ நல்லிணக்கமாக இருந்திருக்காருன்னு காமிச்சிருக்காங்க. மிச்ச எல்லாத்த மாதிரியும் ஒரு சமுதாய தலைவராக கொண்டு போகல. அந்த படத்தோட கருத்து என்னன்னா, இவர் சமுதாய தேவர் சமுதாயத்துக்கு மட்டும் ஒரு தலைவர் இல்லை, எல்லா சமுதாயத்துக்காக அவர் போராடி இருக்காரு, எல்லாத்துக்காகவும் மக்களுக்காக போராடி இருக்காருன்றதை காட்டுறாங்க. கடைசி நேரத்தில் அவர் சித்தராகிற மாதிரி ஒரு இது காமிப்பாங்க. அவரோட உயிர் பிரியிற நேரத்தில் அவரே சொல்லுவாப்புல, எனக்கு இப்போ பிரிய போகுது, அந்த ஈமச்சடங்கை நீங்கள் தான் செய்யணுன்ற மாதிரி முதற்கொண்டு சொல்லியிருக்காங்கன்றப்ப அவர் ஒரு சித்தராகிறக்கூடிய ஒரு மிகப்பெரிய வலிமை இதாக இருக்குது. முக்குலத்தோர் சமுதாயம் மட்டும் இந்த படத்தை பார்க்கணுன்ற ஒரு கட்டாயம் கிடையாது. அனைத்து சமுதாயம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா இதோட இது தெரியும். இதில் எவ்வளோ சூழ்ச்சி நடந்திருக்கு, எவ்வளோ இது நடந்திருக்குன்றதை அந்த படத்தை பார்த்தீங்கன்னாலே எல்லாத்துக்கும் புரியும். சமுதாய சண்டைகள் எங்கேருந்து தோன்றுதுன்றது அப்பயே இது பண்ணியிருக்காங்க. இப்போ மாதிரி அப்போ விழிப்புணர்வு கிடையாது. இப்போ ஒரு சின்ன விஷயமா காட்டு தீயாக பத்திரும். அன்னைக்கு பற்ற வைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் நடந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்றதை யாரும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு ஒரு விஷயம் இங்கே நான் இங்கே உட்காந்து பேசுறது வேர்ல்டு ஃபுல்லாக பார்ப்பாங்க. அப்போ அந்த சூழ்நிலைகளில் வந்து அவர் எவ்வளோ போராடி அந்த நிலைமைக்கு வந்திருப்பாரு அப்படின்ற இந்த படத்தை பார்த்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். இந்த தயாரிப்பாளர் சத்யா அவருக்கு நம்ம ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு தலைவர்கள் படம் இனி அப்பப்போ தான் அடுத்தடுத்த தலைவர்கள் படம் வரும். ஏன் இதை சொல்கிறோம்னா, அடுத்தடுத்து ஒரு தலைவர்கள் வராங்க, சுதந்திர போராட்ட தியாகிகள் நிறையா பேர். அடுத்து மருது சகோதரர்கள் இருக்காங்க, வஉசி இருக்கார். வஉசி இப்போ படம் எடுக்கிறாங்க. இப்போ நம்ம இதுலேயே ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க படம் எடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம படம் எடுக்க எடுக்க தான் இவங்களோட வரலாறு தெரியும். இப்போ உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கேட்டால் நாங்கள் ஜாதி இல்லை, அது இல்லை, அவங்க யார் இவங்க யாருன்னு கேட்குறாங்க. வாய் தான் பேசுகிறாங்களே ஒழிச்சு. இப்போ உள்ள இவங்களுக்கு ஒரு சங்கதியினர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அப்போ நம்ம இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்ன்றத அவங்க உணர மாட்டேன்றாங்க.
இப்ப உள்ள சமூகத்துக்கு இந்த மாதிரியான தியாகிகளுடைய வரலாறை நம்ம படமா எடுக்கணும், வெகுஜன தளத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்றீங்க. அது அவருடைய தியாகத்தை கொண்டு செல்லுமா அல்லது சாதிய உணர்வுகளை ஊட்டுமா? என்ன இது எம்மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து சாதி ரீதியான படமே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், இது வந்து சமூகத்தோட ஒருத்தர் சுதந்திர போராட்டத்துக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காருன்றது அந்த கதையை பார்த்தாலே தெரியும். அதாவது அவரோட வாழ்க்கை வரலாறு ஃபுல்லாக நம்ம புகுத்த முடியாது. 2.5 மணி நேரத்தில் அதை சொல்கிற அளவுக்கு அந்த இது கிடையாது. ஒரு 10 எபிசோடு போட்டாதான் அந்த இதே தெரியும். அவர் ஒரே இதில் 2.5 மணி நேரத்தில் சொல்ல முடியாது. எல்லாரும் என்ன பண்ணா 2.5 மணி நேரத்தில் சொல்கிறாங்க. இன்னும் நிறையா பேர் இருக்கும், நிறைய சமுதாயம் உள்ளே இருக்குது. அதெல்லாம் சொல்லணும்னா இன்னும் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்க முடியும். ஒரே பாட்டாக எடுத்து 2.5 மணி நேரத்தில் சொல்ல முடியாது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எது எது முக்கியமான சப்ஜெக்டோ அதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்களே ஒழிச்சு ஃபுல் விரிவாக்கமாக நம்மளால சொல்ல முடியாது. எந்த தலைவர்களும் இது ஃபுல்லாக விரிவாக்கணும்னா ஒரு 3 தடவை இது பண்ணி தான் எடுக்க முடியும். இவரோட சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்துரூபமாக எடுத்திருக்காங்க. சிறையில் இருந்தது, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளோ வஞ்சகம் நடந்திருக்கு, அரசியல் வஞ்சகம், சூழ்ச்சிகள் பயங்கரமாக நடக்குது. எப்பயுமே அரசியல் சூழ்ச்சின்றது எல்லா கட்சிக்கும் நடக்குது. இன்றைக்கி நம்ம ஒருத்தருக்கு வந்து இன்றைக்கி அரசியல் சூழ்ச்சி நடக்குன்னு நம்ம கத்துறோம். ஆனால் அன்றைக்கி கத்துறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு ஒரு சப்ஜெக்ட் ஒரு விஷயம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில், ஆனால் அதுக்கு குரல் கொடுக்க இத்தனை பேர் அமைப்பு சேர்றோம், இத்தனை இது சொல்கிறோம், நல்லது கெட்டது எதுன்னு சொல்லி நம்மளா ஒரு டிஸ்கஷன் எடுக்கிறோம். அன்னைக்கு ஒரு பெரிய தலைவனுக்கே ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு அரசியலுக்கு, அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஒவ்வொரு சமுதாய தலைவருக்கும் அப்படிதான் இருக்கும். வஉசிக்கு எம்பிட்டு சூழ்ச்சி நடந்துச்சு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்ச்சி நடந்திருக்கு. அதெல்லாம் கண்டுபிடிக்கணுன்றதுக்கு இந்த மாதிரி படங்களை பார்த்தா தான் அந்த இளைஞர்களுக்கு புரியும். அதாவது வெறுமனை போய் பார்க்கணும்னா பார்க்க மாட்டாங்க. தேவர் ஐயான்னு சொல்லணும்னா போய் பாருங்கன்னா அந்த சமூகத்துக்கு ஒரு 10 பேருக்கு புரியும். ஆகா, அவர் வந்து சமுதாய தலைவர் இல்லை, இந்த படத்தை பார்த்தோன்னா புரியும். அவர் தன்னோட சமுதாயத்துக்கு கிடையாது, ஆனால் அந்த சமுதாயத்தில் பிறந்திருக்காரே ஒழிச்சு எல்லா சமுதாயத்திலையும் ஒரு பற்றோடு பாசத்தோடு தான் இருந்திருக்காப்புல. நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும். இது போன்ற தலைவர் படம் நிறைய வரணுன்றதான் நம்மளோட வேண்டுதல்.
தேசிய தலைவர் படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அம்சம் என்ன?
பிடிச்ச அம்சம்னா அந்த அந்த பாயம்மா வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்டு வருவாப்புல. சாப்பிட்டு அம்மா இருங்கம்மான்ட்டு ஒரு பாசப்பற்றோடு வருவாப்புல. அப்போதான் வந்து அந்த ஜாதியும் மதத்தை தாண்டி உடைக்கிறாப்புல. அங்கே மதத்தையும் உடைக்கிறாப்புல. நான் ஒரு இந்து கடவுள் முருகபெருமானோட இது சித்தராக இருந்தாலும் நம்ம வந்து பாய் அவங்க இதில் நான் இது பண்ணேன்றதை இஸ்லாமியர் சகோதரத்தை அவர் தான் அங்கேருந்து உருவாக்குறாப்புல. அதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், ஆனால் இவர் பயங்கரமாக உருவாக்கியிருக்காப்புல. அந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மத நல்லிணக்கமும் வருது.
அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக தலைவர் இல்லை, அவர் ஒரு தேசிய தலைவர். பொதுவாக சொல்லப்போனால் அவர் ஒரு இடதுசாரி சோசலிஸ்ட்னு சொல்றோம். அம்மாதிரி தான் அந்த படம் வடிவமைக்கப்பட்டிருக்கா?
கண்டிப்பான முறையில் அப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க சொன்னால் கூட வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்கள புகழ்த்து பேசுகிறாங்கன்றக்காக சொல்லுவாங்க. நான் ஒரு வெள்ளாளர் சமூகத்துக்காக ஒரு கட்சியை வச்சு போராட்டங்கள் நிறைய நடத்துகிறேன். இந்த இடத்துல வந்து அவரை நம்ம பார்க்குறப்ப நம்மளுக்கு உணர்த்துறது, அவர் ஜாதி பிரச்சனையை தாண்டி மத நல்லிணக்கத்துக்கும் போராடி இருக்காருன்றதை நம்ம ஒரு கருத்தை சொல்கிறோம். அதில் தான் அவர் நடத்துகிறாப்புல. உண்மையிலே அது வந்து நம்ம மாற்று கருத்தே இல்லை.
சரி சரி. இப்போ இந்த படம் குறித்தான சில சர்ச்சைகள்லாம் வந்தது. இவர் குறிப்பாக அவருடைய அந்த சிறை வாசத்துக்கு காரணமான சில முதுகுளத்தூர் கலவரம் குறித்தெல்லாம் எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்?
அது அளவு பெருசாக ஒன்றும் சித்தரிக்கல. உண்மை நடந்தது என்னவோ அந்த இடத்துல அரசியல் சூழ்ச்சி, அவர் பேரை எப்படி கொண்டு வரணும், அவர்னா அவரை சமாளிக்க முடியாத எதிரிகள் வந்து கொண்டு வந்த சூழ்ச்சி. அவரை சுற்றி எல்லா சமுதாயம் பாதுகாப்புல இருக்கு. நீங்கள் அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயா நம்ம ஒற்றுமையை குலைக்கணுன்றக்காக தான் இந்த வேலையை பார்க்குறாங்கன்றதையும் அவர் அந்த இடத்துல சுற்றி காட்டியிருப்பாங்க. படம் பார்த்தவங்களுக்கு புரியும். அதாவது வந்து இது வந்து சமுதாய பிரச்சனையாக கொண்டு வந்து இவரை பிரித்து கொண்டு வரணும்னு தான் அவர் சொல்கிறாப்புல. அப்பயே சொல்லுவாப்புல, எங்கள் ஓட்டு தான் இருக்குது, ஆனால் எல்லா சமுதாய ஓட்டு விழுறனால தான் நான் எம்எல்ஏ எம்பி ஆயிருக்கேன், ஒரு தடவை கூட பிரச்சாரத்துக்கு போகாமல் நான் வாங்கியிருக்கேன்னா இது என்னோட ஃபீல்டு ஒர்க்குன்றதான் ஜெயிக்க முடியும். இன்னைக்கு நம்ம ஈஸியாக ஃபீல்டு ஒர்க் பார்த்துல 10 பேர் வலைதளத்தில் போட்டுருவேன், அது போட்டுருவேன். அன்றைக்கி அப்படி கிடையாது. மக்களை சந்திக்கணும், அந்த மக்களுக்கு புரிய வைக்கணும், தேவர் யாரு அப்படின்னு புரிய வைக்கணும். நீங்கள் நினைக்க இன்னைக்கு மாதிரி ஈஸியாக புரிய வச்சிடலாம், நான் பொதுநலவாதி அப்படி இப்படின்னு இன்னைக்கு கத்துறாங்க, நான் திராவிடர்னு எல்லாரும் கத்துறோம். அன்னைக்கே அவர் அந்த திராவிடராக இருந்திருக்காப்புல, இருந்தனால தான் அந்த ஓட்டு விழுந்திருக்கு. நம்ம சும்மா ஒரு சமுதாயம் மட்டும் ஓட்டு போட்டு அவனால வர முடியாது. எல்லாத்துக்கான குரலாகவும் எல்லாத்துக்கான தலைவரமாக தான் அவர் இருந்திருக்காப்புல. இப்போ நீங்கள் தேவர் ஜெயந்தி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முன்னாடிலாம் வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த சமுதாயம் தான் போதும். ஆனால் அப்படி கிடையாது. ஒரு எல்லா சமுதாயமுமே எல்லாருமே தான் போயிருக்காங்க. இப்போ தேவர் ஜெயந்தி கூட எல்லாருமே போவோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை வந்து இப்போ ஒரு சமுதாய இதாக ஒரு கொண்டு வரதை நம்ம உடைக்கணும். இப்போ இடையில ஒரு அண்ணன் சீர்காழியில் ஒருத்தர் போட்டிருந்தாப்புல, பிராவோ பிளாக்குன்ற ஒரு கட்சி வந்து முக்குளத்தூர் சமுதாயத்துக்கு இல்லை, எல்லா சமுதாயத்துக்கான ஒரு கட்சின்றப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதை பார்த்து ரொம்ப லைக் பண்ணேன். அது உண்மையான விஷயம். அந்த படத்தை பார்த்த தான் எனக்கு புரியுது. அது வரைக்கும் எனக்கு அந்த அவர் சொல்கிறது அவர் ஒரு இதுக்காக சொல்கிறாரோன்னு நினச்சேன். சீர்காழியில் உள்ளவர் அந்த அண்ணன் பேசுகிறப்ப இப்படி சொல்கிறாப்புல, நம்ம சொல்கிறப்ப பார்த்தேன் ஓகே அப்படின்றப்ப இந்த படத்தை பார்க்குறப்ப அவர் சொல்கிறாப்புல, அப்போ பாய் இவங்க அந்த ஐயங்கார் இத்தனை பேர் பொறுப்பில் வரணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொல்கிறாப்புல. இது வந்து உண்மையிலே நல்லா எல்லாரும் அனைவரும் பார்க்கக்கூடிய படம். அந்த தயாரிப்பாளர் சத்யானனுக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம் அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர், அவர் அந்த வகுப்பை சேர்ந்தவர் கிடையாது. அவர் அந்த தேவர் மேலே உள்ள பற்றில் அவர் எடுத்திருக்காப்புல. இதுதான் உண்மையான விஷயம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா விஷயங்கள் புரியும், நிறையா இது வரும். நன்றி.
இப்ப முத்துராமலிங்கம் தேவரை பத்தி தெரியாத ஒரு விஷயத்தை அந்த படம் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்க ஏதாவது பார்த்துருக்கீங்களா படத்தின் வழியா?
அதான் நான் இப்போ சொன்னேன்ல, நல்லிணக்கம்ன்ற ஒரு இது எல்லா நான் ஃபஸ்ட்டு நான் நினைக்கிறப்ப என்ன நினைப்பேன், சமுதாய தலைவர் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இந்த படத்தை பார்த்தபடி தான் புரியுது, அவர் எல்லாத்துக்குமான தலைவராக இருந்திருக்காரு. ஆனால் இப்படி ஒரு ஜாதி வட்டத்துக்குள்ள நம்ம போட்டு அடைக்கிறதுன்றது மிகப்பெரிய தவறான செயல். எல்லாத்துக்குமான தலைவர் தான். தென் மாவட்டங்களில் உள்ள 50 பேர்த்துக்கு தான் அவர் போராடி இருக்காரு. ஒரு தேவர் சமுதாயத்துக்கு மட்டும் அவர் போராடலை. அதை மட்டும் எல்லாரும் மனசில் வச்சுக்கணும். அவர் அனைத்து சமூகத்துக்கும் தான் போராடி இருக்காரு. அனைத்து சமூகத்துக்கும் சூழ்ச்சினால பல இதில் அவர் தான் மாட்டிருக்காரு. அது வேணா விதி விலக்கு தான், அவரும் தான் மாட்டிருக்காரு சூழ்ச்சியில். அரசியல்வாதினாலே சூழ்ச்சியில் மாட்டலனாலே அவன் அரசியல்வாதி கிடையாது. அவர் அதில் மாட்டி அதுலேருந்து வெளியே வந்து இத்தனை வருஷம் கழிச்சு நம்மளை பேச வைக்கிறாருன்னா அப்போ எப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவர் உழைச்ச உழைப்பு தான் இன்றைக்கி பேச வைக்கிது. இல்லைன்னா நம்ம பேச வேண்டிய தேவையில்லை, நீங்கள் கேமரா எடுத்து வர வேண்டிய தேவையில்லை, இந்த யூடியூப் சேனல் நடத்த தேவையில்லை. அவரோட உழைப்புன்றனால தான் நம்ம பேசுகிறோம். அவரோட உழைப்பு பயங்கரமானது. இன்னும் நிறைய விரிவாக எடுப்பாப்புல. இந்த இது கண்டென்ட்டோட முடியாது. இனிமேல் தான் ஒவ்வொருத்தரும் இதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அவரோட வாழ்க்கை வரலாறு எடுக்கிறப்ப இன்னும் நிறைய இளைஞர்களுக்கு அதை எடுத்துக்காட்டாக இருக்கும். நம்ம சாதாரண நினைக்கிறோம், அது இளைஞர்களுக்கு நிறைய எடுத்துக்காட்டாக இருக்கும்.
இன்றைய தமிழ் சினிமாவின் போக்கு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு தமிழ் சினிமாவின் ரசனையின் போக்கு, அந்த சூழல்ல தேசிய தலைவர் இளைஞர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் எம்மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த படம் மிச்ச படத்தை பற்றி நம்ம கமெண்ட் சொல்ல முடியாது. இந்த படம் வந்து எப்படி இருக்கும்னா, இளைஞர்களுக்கு நிறைய இளைஞர்கள் பார்ப்பாங்க. இந்த இவர் ஏன்னா இவரோட சமுதாயத்தோட தலைவர்னு நினச்சி அவங்க பார்ப்பாங்க. பார்க்குறப்ப தான் தெரியும் அவர் பொதுவான தலைவரான அந்த இளைஞர்கள் பூரா திருந்துவாங்க. ஓ, நம்ம ஆள் இப்படி நடந்து நம்மளும் இப்படி நடக்கணும், எல்லாரும் கூடயும் பற்றோடு இருக்கணும், இனிமேல் நம்ம வந்து அவங்கள பிரித்து பார்க்கக்கூடாது, இவங்கள பிரித்து பார்க்கக்கூடாதுன்னு இந்த படத்தை பார்த்தபட்டி அவங்களே உணர்ந்து வருவாங்க. இது உண்மையான விஷயம். இது வந்து இதுக்காக இந்த படத்தை பார்த்தோன்னா இளைஞர்கள் பூரா என்ன சொல்லுவாங்க, ஆஹா அவர் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்க, நம்மளும் அப்படிதான் இருக்கணும்ட்டு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு மாறுறதுக்கு இந்த படத்தினால ஒரு வாய்ப்பு இருக்கும்.
அப்போ அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, முத்துராமலிங்க தேவருடைய உண்மை வரலாறு இளைஞர்களுக்கு புரியும்படியாக, அதாவது எளிமையாக புரியும்படியாக இந்த படம் இருக்கு. அவர் ஒரு சாதி தலைவர் அல்ல, அதை தான் அந்த படம் பிரச்சாரிக்குதுன்னு சொல்றீங்க, அதானே?
அதான் உண்மை. அது
இறுதியா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
இந்த படத்தை அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து முதியோர்கள் பார்க்கறது கிடையாது, இளைஞர்கள் போய் ஒரு படத்தை பாருங்கள். அதில் உள்ள விஷயங்களை உள்வாங்கி நீங்கள் பண்ணுங்க. இதோட படத்தோட இது வந்து நற்குணம் உங்களுக்குள்ளே வரும். ஏன்னா நான் சாதாரண ஒரு ஆள் சொல்லலை, தேவர்ன்ற ஒரு திருமகன் அவர் சொல்கிறாப்புல, ஐயா சொல்கிறப்ப அந்த ஐயாவோட இதை நீங்கள் பின்பற்ற ஆளுங்க எல்லாமே இதை பார்த்தீங்கன்னா நீங்களே பின்பற்றிக்குவீங்க. இதை வந்து யாருமே சொல்ல தேவையில்ல. நிறையா பிரச்சனைகள் இதனால் சுமூகமாக வரும். நன்றி, வணக்கம்.